தான் செய்யும் தொழிலை தெய்வமாக கருதி மதித்து செய்த தியாகமும் அறிவியல் துறையில் கொண்ட அளவுக்கு மிஞ்சிய ஆர்வமும் ஒரு பெண்ணின் வாழ்க்கையை உலகம் முழுவதும் புகழ் பெற்றதாக மாற்றியது. ரேடியோ ஆக்டிவிட்டி என்ற துறையில் பல ஆராய்ச்சிகளை செய்து இந்த உலகத்தை திரும்பி பார்க்க வைத்த மேரி கியூரி தான் அந்த பெண் விஞ்ஞானி. உலகத்திற்கு மிக பெரிய மாற்றத்தை கொண்டு வந்த இந்த சாதனை பெண்ணின் வாழ்க்கையை இந்த காணொளியில் காண்போம். இவரது இயற்பெயர் மரியா சலோமியா ஸ்க்லோடோஸ்கா. இவர் நவம்பர் 7, 1867 அன்று போலாண்டில் பிறந்தார். சிறு வயதிலேயே தன் தாயை இழந்தார். இது இவரை பெருமளவில் பாதித்தது. அறிவியல் ஆசிரியரான இவரது தந்தையை கண்டு இவருக்கும் அறிவியல் மீது அதீத ஈடுபாடு ஏற்பட்டது. தங்கப் பதக்கத்தோடு தன்னுடைய பள்ளி படிப்பை முடித்தார். இருந்தும் அவரால் மேற்கொண்டு படிக்க முடியவில்லை. அதற்கு இரண்டு காரணங்கள் இருந்தன. ஒன்று, குடும்பத்தில் ஏற்பட்ட வறுமை. மற்றொன்று, அந்த கால போலாந்து நாட்டில் பெண்கள் மேற்கொண்டு படிக்க அனுமதிக்க மாட்டார்கள் என்பதால். ஆனால் இது எதுவுமே மேரியை சாதனையை நோக்கி பயணிப்பதை தடுக்கவில்லை. மேரி மருத்துவராக வேண்டும் என்று விருப்பம் கொண்டார். மேரி அவர் அக்காவான புரோனியாவுடன் ஒரு ஒப்பந்தம் போட்டார். புரோனியா படிக்க மேரி வேலை செய்து பணம் அனுப்ப வேண்டும். பிறகு மேரி படிப்பதற்கு புரோனியா பணம் அனுப்ப வேண்டும். இதுதான் அந்த ஒப்பந்தம். தங்கள் கனவுகளை நிறைவேற்ற பிறர் கைகளை நம்பாமல் தன் கையே தனக்குதவி என்று கடினமாக உழைத்த இவர்களை கண்டு மனம் பிரமிக்கிறது. வீடுகளில் குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்து தன் அக்காவிற்கு பணம் அனுப்பினார். இதனால் புரோனியா படித்து மருத்துவரானார். பிறகு மேரி பாரிஸுக்கு சென்றார். ஆனால் அவருக்கு மருத்துவம் படிக்க இடம் கிடைக்கவில்லை. உடனே தளர்ந்து போகாமல் சோர்போன் பல்கலைக்கழகத்தில் இயற்பியல் படிப்பில் சேர்ந்தார். மிகவும் கஷ்டப்பட்டு படித்தார். கடுமையான குளிரில் கூட போற்ற கம்பளி இல்லாமல் அடிக்கடி மயங்கி விழுவாராம். இருந்தும் கணித அறிவியலில் பட்டம் பெற்று சாதித்தார். இங்குதான் தன்னை போல அறிவியல் மீது பெரும் வேட்கை கொண்ட மற்றொரு நபரை சந்திக்கிறார். அவர்தான் ப்ரொஃபசர் பியரி கியூரி. இருவரும் சேர்ந்து அறிவியல் ஆராய்ச்சியில் ஈடுபட்டார்கள். பிறகு இருவரும் திருமணம் செய்து கொண்டார்கள். இவர்கள் இருவருக்கு 2 பெண் குழந்தைகள் பிறந்தன. மேரி கியூரி தன்னுடைய முனைவர் பட்ட ஆய்வுக்காக எடுத்துக்கொண்ட யுரேனியம் இவரின் வாழ்க்கையவே புரட்டி போட்டது. மேரியும் பியரியும் இணைந்து ஒரு புதிய தனிமத்தை கண்டுபிடித்தார்கள். அதற்கு எந்த ஊர் அவரை மேற்படிப்பு படிக்க அனுமதிக்கவில்லையோ அந்த போலாண்டின் நினைவால் பொலேனியம் என்று பெயர் வைத்தார் மேரி.
இந்த கண்டுபிடிப்புக்காக 1903ஆம் ஆண்டு மேரி, பியரி மற்றும் ஹென்றி பெக்ரேல் என்ற மூவருக்கும் இயற்பியலுக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. எதிர்பாராத விதமாக ஒரு கார் விபத்தில் பியரி கியூரி இறந்துவிட இவர்களின் அறிவியல் ஆராய்ச்சிகள் பாதியில் நின்றன. 2 பெண் குழந்தைகளை தனியாக வளர்க்கும் நிலை மேரி கியூரிக்கு ஏற்பட்டது. ஆனால் அவர் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்தது. தன் கணவரான பியரி கியூரி செய்து கொண்டிருந்த புரொஃபசர் வேலையை மேரி கியூரிக்கு கொடுத்தார்கள். ஒரு பெண் இந்த பொறுப்பில், அதுவும் சோர்போன் பல்கலைக்கழகத்தில் பதவியேற்றது அதுவே முதல் முறையாக நடந்தது. மீண்டும் தன் ஆராய்ச்சியை தொடர்ந்தார் மேரி கியூரி. 1910ஆம் ஆண்டு ரேடியத்தை கண்டுபிடித்தார். இதுவே நாம் பயன்படுத்தும் எக்ஸ்ரே போன்றவற்றுக்கு பயன்படுத்தப்படுகிறது. மருத்துவத்துறையில் மிகப்பெரிய சாதனையாக இது பார்க்கப்படுகிறது. இதற்காக 1911ஆம் ஆண்டு மீண்டும் வேதியியலுக்கான நோபல் பரிசும் கிடைத்தது. முதலாம் உலகப் போரில் காயம் அடைந்தவர்களுக்கு சிகிச்சை மையங்கள் அமைத்து சிகிச்சை அளித்தார் மேரி கியூரி. அறிவியல் ஆக்கவும் செய்யும் அழிக்கவும் செய்யும் என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக இவர் கண்டுபிடித்த கண்டுபிடிப்பு இவரை கொஞ்சம் கொஞ்சமாக பாதித்தது. நீண்ட காலம் கதிரியக்கத்துடன் நேரம் செலவழித்ததால் ஏபிளாஸ்டிக் அனிமியா என்ற நோயால் பாதிக்கப்பட்டு 1934 ஜூலை 4 அன்று தன் 66 வயதில் இறந்தார். ஒரு பெண்ணிற்கு எப்படி அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு போன்ற குணங்கள் இருக்க வேண்டுமோ அதே போல கடின உழைப்பு, விடாமுயற்சி என்ற குணங்களும் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்பதற்கு மேரி கியூரியின் வாழ்க்கை ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. தற்போது கேள்விக்கான நேரம். முதலாவது கேள்வி, மேரி கியூரி எந்த நாட்டில் பிறந்தார்? இரண்டாவது கேள்வி, 1903ஆம் ஆண்டு மேரி கியூரி மற்றும் பியரி கியூரியுடன் சேர்ந்து நோபல் பரிசு பெற்ற மூன்றாம் நபர் யார்? மூன்றாவது கேள்வி, மேரி கியூரி எந்த நோயால் பாதிக்கப்பட்டு இருந்தார்? இந்த கேள்விகளுக்கான பதிலை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இதே போன்ற மற்றொரு மறக்க முடியாத நபருடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.